ஜடவர்மன் சுந்தரபாண்டியன் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பாண்டியர் வம்சத்தில் பிறந்தவர். அவரின் தந்தை மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பாண்டிய அரசை மீண்டும் வலிமையாக்கிய முக்கிய அரசன். தாயின் பெயர் வரலாற்றில் தெளிவாக பதிவாகவில்லை. தந்தையின் அரசியல் அடித்தளத்தின் மேல் ஜடவர்மன் சுந்தரபாண்டியன் மதுரையை தலைமையிடமாக கொண்டு அரசனாக உயர்ந்தார். அவர் சுமார் கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்று முதல் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்தார். அவரது மறைவு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதி காலத்தில் நிகழ்ந்ததாக வரலாற்றாளர்கள் கருதுகின்றனர். ஜடவர்மன் சுந்தரபாண்டியன் அந்த காலத்தில் பல அரசர்கள் ஒரே சமயத்தை மட்டும் ஆதரித்த நிலையில் ஜடவர்மன் சுந்தரபாண்டியன் சிவபக்தியையும் வைணவ வழிபாட்டையும் சமமாக போற்றிய அரசன். சமய வேறுபாடுகளை தாண்டி கோவில்களை அரசியல் மற்றும் பண்பாட்டு மையங்களாக மாற்றியவர். இதனால் அவரது ஆட்சியில் சமய கலவரம் இல்லாத ஒருங்கிணைந்த ஆட்சி உருவானது. தென் இந்தியாவின் முக்கிய வைணவ கோவிலான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் கோவில் மேல்கூரைக்கு தங்க விமானம் அமைத்து வைணவ சமயத்துக்கு அரச ஆதரவு இருப்பதை தெளிவாக வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு தங்க தகடுகள், பூஜை செலவுகளுக்கான தானங்கள் மற்றும் நிலக்கொடைகள் வழங்கி சைவ ஆன்மீகத்துக்கும் அரசியல் அதிகாரத்துக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தினார். பாண்டியர்களின் குடும்ப தெய்வ கோவிலான மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் விரிவாக்கப் பணிகள் செய்து நிரந்தர பூஜைகள் மற்றும் திருவிழாக்களுக்கு தேவையான தானங்களையும் அளித்தார். பல சிவன் கோவில்களுக்கு நிலங்கள், கிராம வருவாய்கள், விளக்கு எரிக்க எண்ணெய் போன்றவற்றை வழங்கியதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. பொருளாதாரத்தில் மன்னார் வளைகுடாவில் நடைபெற்ற முத்து வேட்டை அரசின் முக்கிய வருவாய் ஆதாரமாக இருந்தது. பாண்டிய முத்துக்கள் உலக புகழ் பெற்றதாக கருதப்பட்டது. காயல், தூத்துக்குடி, கொற்கை போன்ற துறைமுகங்கள் வழியாக அரபு நாடுகள், தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் இலங்கையுடன் கடல் வர்த்தகம் வளர்ந்தது. மசாலா, முத்து, துணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டு அதற்கு பதிலாக தங்கம், வெள்ளி மற்றும் குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. அரபு வணிகர்கள் பாண்டிய நாட்டில் குடியேறி அரச ஆதரவுடன் பாதுகாப்பு மற்றும் வணிக சுதந்திரம் பெற்றனர். இவ்வாறு கோவில்கள், வர்த்தகம் மற்றும் சமய ஒற்றுமை இணைந்ததால் ஜடவர்மன் சுந்தர பாண்டியன் காலத்தில் பாண்டிய நாடு அந்த காலத்தின் மிகச் செல்வந்த மற்றும் நிலையான அரசாக உயர்ந்தது.